கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாற்பது நாள் உபவாசம் வந்து ஜெபிக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் மகிமையின் தேவாலயத்தின் சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். நிறைய பேர் நிறைய சந்தேகங்களை கேள்விகளை கேட்டுருக்கிறீங்க. அதில் ஒருத்தர் கேட்டாங்க, நம்ம வழக்கமாக பரிசுத்தமாக இருக்கணும்னு நினச்சாலே பரிசுத்தமாக நம்ம இருந்துடுறோம். ஆனால் சில சமயத்தில் நம்ம வந்து இல்லை, இந்த நாற்பது நாள் ரொம்ப நம்ம பரிசுத்தமாக இருக்கணும், இந்த நாற்பது நாள் ரொம்ப பயபக்தியாக இருக்கணும், இந்த நாற்பது நாள் நம்ம தேவனுக்கு பிரியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? நினைக்கும் போது நம்மளால் பரிசுத்தமாக வாழ முடியல, பரிசுத்தமாக நம்மளால் ஜீவிக்க முடியல. சாதாரண நாட்களே நம்ம கர்த்தருக்கு பிரியமாக பரிசுத்தமாக பக்தியாக தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறோம். ஆனால் இந்த மாதிரி விசேஷித்த நாட்களில் உபவாசம் இருக்கணும், ஜெபிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அந்த மாதிரி நாட்களில் நம்மளால் அந்த பரிசுத்தத்தையோ அந்த பக்தியையோ நம்மளால் காத்துக்கொள்ள முடியல. அப்போ நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு பாஸ்டர் மூலமாக சில விளக்கங்கள் எங்களுக்கு சொன்னார். அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு ஆதாரமாக ஒரு வசனம் ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதன் பன்னெண்டு. அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். நம்ம கர்த்தருக்குள்ள நடக்கணும், தேவ பக்தியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலே முதல்ல துன்பம் வந்துடும். சாதாரணமாக உலக வாழ்க்கை உலக வாழ்க்கமா வாழ்ந்துட்டு போனால் எந்த வித பிரச்சனையுமே இல்லை, அப்படி வாழ்ந்துருவாங்க. நான் கர்த்தருக்காக கொஞ்சம் பக்தியா இருக்கணும், கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழணும், கர்த்தருடைய மன விருப்பத்துப்படி நடக்கணும், கர்த்தருக்கு பிரயோஜனப்படணும், கர்த்தருக்கு நான் உபயோகப்படணும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் வேறு பிரித்த ஜீவியம் வாழணும்னு நினைச்சாலே கண்டிப்பாக துன்பங்கள் வரும் தான். அந்த துன்பத்தை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது, துன்பத்தை பார்த்து நம்ம விலகி போகக்கூடாது, துன்பத்தை நம்ம விட்டுட்டு நான் ஐயோ வந்துருச்சே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம என்ன சொல்றது, நம்முடைய புத்தியை மாற்றிக்க கூடா கூடாது. கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். துன்பங்கள் வரட்டும், கஷ்டங்கள் வரட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம தேவ பக்தியையும் பரிசுத்தத்தையும் காத்து கொண்டு நம்ம என்ன பண்ணணும், வாழ்ந்து வரணும். அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா ஒன்று பேதுரு நாலு பதினாறு. ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவ பிள்ளை, நான் ஒரு விசுவாசி, நான் தேவனுடைய ஊழியக்காரன் அப்படின்னா நம்ம என்ன பண்ண பாடுபடணும், வெட்கப்படாமல் இருந்து. ஐயோ நான் கர்த்தருடைய பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுறேனே, நான் ஒரு தேவனுடைய பிள்ளை இந்த அளவுக்கு உபத்திரப்படுறேனே, என்னால் கஷ்டப்பட முடியலையே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. வசனம் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்தவனா இருப்பதினால், நான் கிறிஸ்தவனா இருந்தா பாடுபட்டா அது நிமித்தம் வெட்கப்படக்கூடாது, அது நிமித்தம் தேவனா பண்ணும் மகிமைப்படுத்த கடவன். வசனத்தின்படி நம்ம வாழ கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பாரு. எந்த உபத்திரவங்கள், எந்த பாரா போ போராட்டங்கள், எந்த பாடுகள் வந்தாலும் நம்ம வெட்கப்பட மாட்டோம், வெட்கப்பட கர்த்தர் விட மாட்டாரு. அது நிமித்தம், அந்த பாடுகள் நிமித்தம், அந்த துன்பத்து நிமித்தம், அந்த துயரத்து நிமித்தம் தேவ நாமம் மகிமைப்படுவதாக.
லாசரு மரித்தாரு, ஆனா எல்லாரும் அழுதாங்க. ஆனா லாசருடைய உயிர்த்தெழுதல்ல நிறைய பேர் யூதர்கள் இயேசுவை பிதாவை ஏற்றுக்கொண்டு தேவநாமத்தை மகிமைப்படும்படியாக, அவருடைய மரிப்பும் அவருடைய உயிர்த்தெழுதலும் தேவநாமம் மகிமைப்படும்படியாக இருந்தது. இன்னைக்கு நம்ம கூட கர்த்தருடைய பிள்ளைகள் நமக்கு பாடுகள் வந்தாலும் உபத்திரவங்கள் வந்தாலும் நம்ம வெட்கப்படாமல் இருந்து தேவநாமத்தை மகிமைப்படுத்தணும். இன்னொரு வசனம் யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனங்குது. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை தான் இது. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் உபத்திரத்தின் வழியா, பாடுகள் வழியா, துன்பத்தின் வழியா, மரணத்தின் வழியா, இருளின் வழியா, எல்லா வழியா கடந்து போனாரு. அப்ப நம்ம அவரை பின்பற்றி வருகிற நாமளும் உலகத்துல உபத்திரம் உண்டு. பா நீ ஏசப்பா ஏத்துக்கப்பா, உனக்கு கஷ்டமே வராது. இயேசு ஏத்துக்கப்பா, உனக்கு பாடுகளே வராது. அதெல்லாம் பொய்யான உபதேசம், அதெல்லாம் வந்து கள்ள உபதேசம். உபத்திரம் உண்டு. இயேசு இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, நான் சொல்ற வார்த்தையில இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்தபோது சொன்ன வார்த்தை வந்து உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு நான் இவைகளை உங்களுக்கு சொல்றேன். என்ன சொல்றேன்? உலகத்துல உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயிச்சேன். நான் ஆராதிக்கிற கர்த்தர் ஜெயித்தாரு, நான் ஜெயிப்பேன். எத்தனை உபத்திரவங்கள் வரட்டும், எவ்வளோ பாடுகள் வரட்டும், எவ்வளோ துன்பங்கள் வரட்டும், எவ்வளோ போராட்டங்கள் வரட்டும், இந்த உலகத்தில் இருக்கிற தெய்வம் எனக்குள்ள இருக்கிறாரு. உலகத்தை படைத்த தெய்வம் எனக்குள்ள இருக்கிறாரு. அவரும் இந்த உலகத்தை ஜெயித்தாரு, நான் ஜெயிப்பேன். நீ திடன் கொள்ளணும். அப்போ அந்த சமயத்தில் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. நம்ம அதாவது சோர்ந்து, அதாவது நம்ம பலவீன சமயத்துல, துன்ப சமயத்துல, போராட்ட சமயத்துல நம்ம சோர்ந்து போவோம்னா அது நம்மளை மேற்கொண்டுடும். அந்த சமயத்துல நம்ம திடன் கொண்டு இந்த உலகத்தை ஜெயிக்கிற பிள்ளைகளை நம்ம என்ன பண்ணணும், மாறணும். இக்காலத்து பாடுகள் இனி ஒரு மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவே அப்படின்னு சொல்றாரு பவுல் சொல்றாரு. அப்ப இந்த காலத்து பாடுகள், இப்ப இருக்கிற உபத்திரவங்கள், இப்ப இருக்கிற போராட்டங்கள்லாம் இனி வர மகிமைக்கு ஒப்பிடப்பட்டவைகளா இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையை வந்து நம்ம லேசான வாழ்க்கை நினைக்கக்கூடாது. அது கரடு முரடான பாதைகள் தான், க போராட்டமான பாதைகள் தான், பள்ளமான பாதைகள் தான். ஆனா கர்த்தர் அதை வந்து மீண்டு வர நமக்கு உதவி செய்வாரு. செத்து போன மீன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியில் அடிச்சிட்டு போயிடும். கருவாடு தண்ணியில் போடுங்க, அதை அடிச்சிட்டு போயிடும். ஆனால் உயிருள்ள மீன் வந்து எத்தனை அலை வந்தாலும், எவ்வளோ போராட்டம் வந்தாலும் அப்படியே எதிர் நீச்சல் போட்டு மீந்தி தான் வரும். நம்ம செத்து போன மீனாக வாழக்கூடாது. உயிருள்ள மீனை நம்ம வாழும்போது நம்ம இந்த உலகத்தை ஜெயிக்க கர்த்தர் கிருபை தருவார். பரிசுத்தம் என்பது முதல்ல நமக்குள்ள வந்து கர்த்தர் தராரு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஃபுல் ஃபார் நம்ம பரிசுத்தமாகப்பட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பரிசுத்தத்தை நோக்கி நம்ம வளர்ந்துட்டு வரணும். பரிசுத்தம் எத்தனை முறை நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நீதிமான் ஏழு முறை இல்லை, எழுபது முறை இல்லை, ஏழாயிரம் முறை இல்லை, ஏழு லட்சம் முறை விழுந்தாலும் அவன் என்ன பண்ணுவான், நீதிமான் எழுந்திருப்பான். அப்போ நம்ம வாழ்க்கையில கூட எத்தனை முறை நம்ம தவறி விழுந்தோன்னு முக்கியம் இல்லை, நம்ம எழுந்திருக்கணும். எழுந்து இந்த உலகத்தை ஜெயித்த பிள்ளைகளா, உலகத்துல உபத்திரம் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். உபவாசம் இருக்கும்போது முகவாடலாக இருக்காதீங்க. நம்ம எல்லாரும் குரூப்பாக ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிட்டு, ஒருத்தர் கொஞ்சம் பக்தியில் இறங்கியிருப்பாங்க, ஒருத்தர் ஏறி இருப்பாங்க, ஒருத்தர் வசத்தில் வளர்ந்துருப்பாங்க, ஒருத்தர் வசத்தில் குறைவாக இருப்பாங்க, ஒருத்தர் தேவனோட நெருங்கி இருப்பாங்க, ஒருத்தர் தேவனை விட தூரம் இருப்பாங்க. யாராக இருந்தாலும் இந்த நாட்களை நம்ம ஒருத்தருடைய ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு, எப்படி பீச்சில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே அப்பா அம்மா பிள்ளைங்க எல்லாம் ஒன்றா கை பிடிச்சிட்டு அந்த நிற்பாங்க. அந்த பெரிய அலை வந்தால் கூட அப்படியே ஏக்தம் அப்படியே எகிரி பண்ணுவாங்க. அந்த அலை அவங்கள மேற்கொள்ளாது. அப்போ நம்மளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஐக்கியம் முக்கியம். நம்ம எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு எத்தனை அலை வந்தாலும், எவ்வளோ போராட்டம் வந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம அதை எதிர்த்து நம்ம நீந்தி வந்துட்டா நிச்சயமாக கர்த்தர் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வார். பரிசுத்தமாக வாழ கர்த்தர் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அல்லேலூயா.